கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் 2024 செவ்வாய்க்கிழமை 3ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். உங்கள் முயற்சிகள் நிதி நிலையை மேம்படுத்தும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எடுத்துச் செல்லும் நடவடிக்கைகள் வெற்றியளிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களை எதிர்பார்க்கின்றன. உங்கள் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்ப உறவுகள் உறுதியாகும். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். பொருளாதார நிலை உறுதியாகும். குடும்ப